விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம் 135ஆம் திருநாமம் லோகாத்யக்ஷாய நமஹ. பூமியை கடலுக்குள் ஒளித்து வைத்த இரண்யாக்ஷனை வதம் செய்து வராகப் பெருமாள் பூமியை மீட்டார். அப்போது பூமி தேவி, சுவாமி, இந்த கடலிலிருந்து என்னை காத்தது ஒரு புறம் இருக்கட்டும், பிறவி பெருங்கடலில் தத்தளிக்கும் நம் குழந்தைகளை காக்க வழி சொல்லுங்கள் என்று கேட்டாள். அதற்கு வராகர், என் பக்தர்கள் இளமை காலத்தில் நல்ல மலர்களை பூமாலையாகவும் எனது நாமங்களை பாமாலையாகவும் தொடுத்து எனக்கு சமர்ப்பித்தால் முதுமை காலத்தில் அவர்கள் என்னை மறந்தாலும் நான் அவர்களை மறவாமல் காத்து பிறவி பெருங்கடலிலிருந்து மீட்பேன் என்றார். நீங்கள் சொன்ன இந்த ரகசியத்தை மக்களுக்கு தெரிவிப்பதற்காக பூமியில் நான் அவதரிக்க விரும்புகிறேன், அனுமதி தாருங்கள் என்று திருமாலிடம் கோரினாள் பூமி தேவி. அதற்கு திருமால், பூமா, சற்று பொறுத்திரு, உனக்கான சரியான தந்தையை தேர்ந்தெடுக்கிறேன், அதன் பின் அந்த நபருக்கு மகளாக நீ போய் பிறக்கலாம் என்றார். சில யுகங்கள் கடந்தன. மதுரையை ஆண்ட வல்லபதேவன் எனும் பாண்டியனின் உள்ளத்தில் எழுந்த ஐயத்தை பெரியாழ்வார் அவனது அரசவைக்கு வந்து தீர்த்தார். பெரியாழ்வாரை கொண்டாடும் விதமாக மன்னன் ஓர் ஊர்வலத்துக்கு ஏற்பாடு செய்தான். யானையின் மேல் அவரை அமர வைத்து 4 வீதிகளிலும் ஊர்வலமாக அழைத்து வந்தான். அச்சமயம் பெரியாழ்வாருக்கு காட்சியளிப்பதற்காக ஸ்ரீதேவி பூதேவியுடன் கருட வாகனத்தில் அங்கே எழுந்தருளினார் திருமால். திருமாலை தரிசித்த பெரியாழ்வார் அவரிடம் தனக்கென்ன ஒரு பிரார்த்தனை முன்வைக்காமல், எம்பெருமானே, உனது திருமேனி அழகெல்லாம் வெளிப்படும்படி நீ இப்படி வெளியே வந்து விட்டாயே, பொல்லாத இந்த ஊரில் உள்ள யாருடைய கண் எச்சிலாவது உன் மீது பட்டால் நான் என்ன செய்வேன்? நீயும் உன் வடிவழகும் ஸ்ரீதேவி பூதேவியும் உன் கரங்களில் உள்ள சக்கரமும் பல்லாண்டு பல்லாண்டு நன்றாக இருக்க வேண்டும் என திருமாலை வாழ்த்தி பாசுரங்களை பாடினார். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழங்கும் அப்பா ஜன்னியமும் பல்லாண்டே. அப்போது பூமி தேவியிடம் திருமால், நம்மீது இவருக்குள்ள பொங்கும் பரிவை பார்த்தாயா? இப்படிப்பட்டவருக்கு தான் நீ மகளாக சென்று பிறந்து நான் உன்னிடம் சொன்ன ரகசியத்தை மக்களுக்கு வெளியிட வேண்டும் என்று கூறினார். பூமி தேவியும் ஆடி மாதம் பூர நட்சத்திரத்தில் பெரியாழ்வாருடைய நந்தவனத்தில் ஒரு துளசி செடியின் அடியில் அவதரித்தாள். அவளை கண்டெடுத்த பெரியாழ்வார் கோதை என பெயர் சூட்டி அவளை வளர்த்து வந்தார்.
அந்த கோதை வராகர் தனக்கு சொன்ன ரகசியத்தை பிறருக்கு உபதேசித்ததோடு மட்டும் நிற்கவில்லை. நமக்கு ஒரு முன்மாதிரியாக இருந்து தானும் இறைவனுக்கு பூமாலை சூடி கொடுத்து பாமாலை பாடி கொடுத்து அவனுக்கு தொண்டு செய்யும் முறையை காட்டினான். அரங்கனே அவளை ஆண்டாள் என்று அழைத்தான். அவளை மணம் புரிந்தான் என்பது நாம் அறிந்த வரலாறு. பூமி தேவிக்கு தந்தையாவதற்கு சரியானவர் பெரியாழ்வார் என்று தேர்ந்தெடுத்து அவருக்கு மகளாக பிறக்கும்படி பூமி தேவியிடம் சொன்னது போல ஒவ்வொரு செயலையும் செய்வதற்கு ஏற்ற நபரை தேர்ந்தெடுத்து அவர் மூலம் அச்செயலை நிறைவேற்றுவதால் திருமால் லோகாத்யக்ஷக என்றழைக்கப்படுகிறார். லோகக என்றால் செயலை செய்வதற்கான அதிகாரி என்று பொருள். தகுதியான அதிகாரியை தேர்ந்தெடுக்கும் திருமால் லோகாத்யக்ஷக எனப்படுகிறார். அதுவே விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் 135வது திருநாமம். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற குறளும் இங்கே நோக்கத்தக்கது. லோகாத்யக்ஷாய நமஹ என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு அனைத்து விஷயங்களையும் சரியாக தேர்வு செய்யும் திறனை திருமால் அருள்வார். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.